வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலெக்சிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சஜித்தால் வெல்ல முடியாது, அனுரவை மிஞ்சிவிட்டார் ரணில் தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய சந்திரிகா. ரணிலை ஆதரிக்கும் புதிய கூட்டணி, தினேஷ் தலைவர், ரமேஷ் செயலாளர். ஈஸ்டர் தாக்குதல் சந்தேக நபரை சந்தித்த மனுஷன் நாணயக்கார, ஆதாரம் இருப்பதாக கூறும் முஜிபுர் ரஹ்மான்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். ஜனாதிபதி வேட்பாளர்கள் சிலர் தனது ஆதரவை கோரியுள்ளதாக தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா, இந்த வருடம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளருக்கும் ஆதரவு வழங்காமல் நடுநிலை வைக்க தீர்மானித்துள்ளதாக அறிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தில் பல்வேறு வேட்பாளர்களை ஆதரிப்பதாக பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இது குறித்து தெளிவுபடுத்திய சந்திரிகா, 2025ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளருக்கும் தனது ஆதரவை வழங்கப் போவதில்லை.
அனைத்து வாக்காளர்களும் வாக்களிக்கும் போது தனிநபரை கருத்தில் கொள்ளாமல் ஒவ்வொரு வேட்பாளரின் செயற்திட்டங்கள், திட்டங்களை செயற்படுத்தும் விதம், நடைமுறைகள், அமைப்புகள் மற்றும் மக்களையும் கருத்தில் கொள்ள வேண்டும். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழிப்பதற்கு கல்வி, சுகாதாரம், விவசாயம், சிறு நடுத்தர கைத்தொழில்கள் மற்றும் தொழில் முயற்சிகள், பெருந்தொழில்கள் மற்றும் ஏற்றுமதிகளை பல்வகைப்படுத்தல் மற்றும் பெருந்தோட்டம் போன்ற துறைகளுக்கான கொள்கைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். சர்வதேச வர்த்தகம் மற்றும் சுற்றுலாத்துறை சிறந்த மற்றும் நேர்மையான நிர்வாகம், அரசாங்கத்தில் உள்ள ஊழலை நீக்குதல் மற்றும் வாக்குறுதி அளிக்கப்பட்ட கொள்கைகளை சரியான முறையில் செயற்படுத்தல் ஆகியவற்றின் உறுதிமொழியை கோருவதற்கு வாக்காளர்களுக்கு மறுக்க முடியாத உரிமை உள்ளது. சட்டம், நிர்வாகம் மற்றும் நிதித்துறை மற்றும் அரசாங்கத்தின் அனைத்து உயர் பதவிகளும் உயர் நேர்மை மற்றும் தகுதியுடைய நபர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்றார். ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவால் வெற்றி பெற முடியாது. சஜித் இப்போது தோற்று போயுள்ளார். அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் காலத்தில் அவரை மிஞ்சிய வேட்பாளராக அனுரகுமார திசாநாயக்க இருக்கின்றார். இவ்வாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். மஹியங்கனை பொது விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த ரணில் விக்ரமசிங்க, நாட்டில் புதிய பொருளாதாரத்தை கட்டியமைக்க வேண்டியுள்ளது. மக்கள் பட்ட கஷ்டங்களை நாங்கள் அறிவோம். பொருட்களின் விலைகளையும் இன்னும் குறைக்க வேண்டும். இதனை செய்தலே தேர்தலை நடத்துகின்றோம். இந்த தேர்தல் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதாக அமையும். நாம் எந்த வழியில் செல்ல போகின்றோம் என்பதை தீர்மானிக்கலாம். இந்த நாட்டில் நாம் ஆரம்பித்த பயணம் எதிர்காலத்தில் தொடர வேண்டும். மக்களுக்கு கஷ்டம் இருப்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். ஒரு அடியில் சரிந்த பொருளாதாரத்தை மீட்க முடியாது. சர்வதேசத்தின் உதவி எமக்கு இருக்கின்றது. இன்றைய நிலையில் சஜித் பிரேமதாசாவால் அனுரகுமார திசாநாயக்கவை தோற்கடிக்க முடியாது. இலங்கையில் ஒவ்வொரு முறையும் ஜனாதிபதி தேர்தலின் போது இரு வேட்பாளர்களுக்கு மட்டுமே முக்கிய இடம் இருக்கும். நான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த காலத்தில், மஹிந்த ராஜபக்ச எதிர்க்கட்சி தலைவராக இருந்த காலத்திலும் மற்றும் ஒரு எதிர்க்கட்சிகளுக்கு நாங்கள் இடமளிக்கவில்லை. அந்த வகையில் சஜித் பிரேமதாச இப்போது தோற்று போயுள்ளார். அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் காலத்தில் அவரை மிஞ்சிய வேட்பாளராக அனுரகுமார திசாநாயக்க இருக்கின்றார். நல்லாட்சி அரசு இருந்த காலத்தில் கூட அனுரகுமார இந்த அரசுடன் இணைந்தே செயற்பட்டார். ஆனால் இன்று அனுர சஜித்தை மிஞ்சி வந்துள்ளார். சஜித் செய்யும் சில முட்டாள்தனமான செயற்பாடுகள் அனுரவுக்கு சாதகமாக அமைந்துள்ளன. எனவே ஐக்கிய தேசிய கட்சியை முன்னோக்கி கொண்டு வந்த தலைவர்களின் பணியை இன்று நானே ஆற்றுகின்றேன் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களியுங்கள். இல்லாவிட்டால் சிலிண்டரும் இருக்காது, உங்கள் விவசாயமும் பாதுகாக்கப்படாது என்றார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்து விலகிய தலதா அத்துக்கோரல இன்று வியாழக்கிழமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அவரது பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளதாக உள்ளக அரசு தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. மத்துகமவில் இன்று பிற்பகல் இடம்பெறும் இயலும் ஸ்ரீலங்கா பிரம்மாண்ட பிரச்சார கூட்டத்தில் மேடையில் தலதா அத்துக்கோரல ஏற உள்ளதாகவும் இதன்போது சஜித் பிரேமதாசவுக்கு எதிரான பல்வேறு கருத்துக்களை அவர் வெளிப்படுத்தியுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. ரத்னபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தலதா ஆத்துக்கோரல கடந்த ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் விசேட அறிக்கையொன்றை விடுத்து ராஜினாமா செய்தார். அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்கவுடன் அவர் இணைந்து கொள்ள உள்ளதாக பரவலான கருத்துக்கள் வெளியாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் நோக்கில் பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி என்ற புதிய கூட்டணி ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியின் அங்குரார்ப்பண நிகழ்வு இன்று வியாழக்கிழமை கொழும்பு பத்ரமுல்லில் வோட்டர்ஸ் ஹெச் ஹோட்டலில் இடம்பெற்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றிணைந்தே இந்த கூட்டணியை உருவாக்கியுள்ளனர். புதிய கூட்டணியின் தலைவராக பிரதமர் தினேஷ் குணவர்தன தலைவராக நியமிக்கப்பட்டதுடன் பொதுச் செயலாளராக அமைச்சர் ரமேஷ் பத்திரன நியமிக்கப்பட்டுள்ளார். நிகழ்வின் போது புதிய கூட்டணியின் சின்னமாக கோப்பை சின்னம் அறிவிக்கப்பட்டதுடன் எல்பிடிய பிரதேச சபைக்கான தேர்தல் கோப்பை சின்னத்தில் சந்திக்க உள்ளதாக அங்குரார்ப்பண நிகழ்வில் உரையாற்றிய ரமேஷ் பத்திரன கூறினார். கொழும்பு காலி முகத்திடலில் அறகலைய போராட்டத்தின் போது ஜனாதிபதி மாளிகையை சுற்றியுள்ள சாலைகளில் அபாயகரமான சாலை தடுப்புகளை வைத்து பொதுமக்கள் துன்புறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு மீதான விசாரணை உச்ச நீதிமன்றத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது உரிமை மீறப்பட்டமை தொடர்பில் விரிவாத விவாதம் இடம்பெற்றிருந்தது. இதன்படி இந்த முறைப்பாட்டின் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோரை எதிர்வரும் மார்ச் மாதம் 4ஆம் திகதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அழைப்பாணை அனுப்புமாறு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் இதுபோன்ற ஆபத்தான சாலை தடுப்புகளை வைத்து பொதுமக்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கவும் இழப்பீட்டுத் தொகையாக 5 கோடி ரூபாவை நஷ்டஈடாக பெற்றுத் தரும்படி மனுதாரர் கோரியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் 5 வருடங்களாக வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபரை சந்திப்பதற்காக முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார மற்றும் அஸ்லாம் சென்ற நபரும் சென்றுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். அவர்கள் சந்தேக நபரை மற்றும் ஒரு நபருக்கு எதிராக வாக்குமூலம் அளிக்குமாறு வலியுறுத்தியுள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பான ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாக கூறும் முஜிபுர் ரஹ்மான் இன்று வியாழக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இந்த ஆதாரத்தை சமர்ப்பிக்க உள்ளதாகவும் கூறியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நடைபெற்ற நிகழ்வொன்றிலே அவர் இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோரை தவிர கூட்டமைப்பின் பெரும்பாலானவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் நிலைப்பாட்டில் உள்ளார்கள் எனவும் அவர்களின் பெயர்களை குறிப்பிட விரும்பவில்லை எனவும் ஆளும் தரப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் மதுர விதானகே தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற இறக்குமதி ஏற்றுமதி கட்டுப்பாட்டு சட்டத்தின் கீழான இரு ஒழுங்கு விதிகள், கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள், செயல் நுணுக்க அபிவிருத்தி கருத்திட்டங்கள் சட்டத்தின் கீழாக இரு கட்டளை மற்றும் இலங்கை மத்திய வங்கி சட்டத்தின் கீழ் ஆக்கப்பட்ட விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் வகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனின் உரையை தமிழ் மற்றும் சிங்கள மொழியில் தான் கேட்டதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதை வார்த்தையாக சொல்லாவிட்டாலும் அவரது மனதில் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கும் நிலைப்பாடு இருப்பதை அவதானிக்க முடிகின்றது என்றார். இதன்போது எழுந்து உரையாற்றிய சாணக்கியன் ராசமாணிக்கம், எனது உரையை செவிமடுத்தவர்களுக்கு அதன் அர்த்தம் விளங்கும், நீங்கள் மாறுபட்ட பொருட்கோடல் வழங்க வேண்டாம் என்றார். தொடர்ந்து உரையாற்றிய மதுர விதானகே, தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்களை கடந்த புதன்கிழமை காலை சந்தித்தேன். நாடாளுமன்ற உறுப்பினர்களான சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோரை தவிர ஏனையோர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் நிலைப்பாட்டில் உள்ளார்கள். அவர்களின் பெயர்களை குறிப்பிட விரும்பவில்லை. பலமான அரசு தலைவர்களை தெரிவு செய்வதை தடுப்பதற்கு சர்வதேச மட்டத்தில் சூழ்ச்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றது. அதற்காக பெருமளவிலான நிதி செலவழிக்கப்படுகின்றது. ஆகவே மக்கள் அறிவுபூர்வமாக சிந்தித்து ஜனாதிபதி தேர்தலில் தீர்மானம் எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாட்டில் இன்று தங்கத்தின் விலையில் சற்று மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இதன்படி 24 கேரட் தங்கம் 2,01,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் 22 கேரட் தங்கம் 1,86,350 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. மேலும் 24 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 25,125 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 22,250 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. தெற்கு அதிவேக வீதியின் பின்னத்துவ நுழைவாயிலுக்கு அருகில் இன்று காலை லொறியொன்று வீதியின் நடுவில் கவிழ்ந்துள்ளதாக பின்னத்துவ போலீசார் தெரிவித்துள்ளனர். கடுவெளியில் இருந்து மாத்தறை நோக்கி பயணித்த லொரியின் பின்பக்க டயர்கள் வெடித்து விபத்துக்குள்ளானதில் லொரி வீதியின் நடுவில் கவிழ்ந்துள்ளது. குறித்த சம்பவம் காரணமாக மாத்தறை நோக்கி பயணித்த வாகனங்களுக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மாத்தறை நோக்கி கார்கள் மாத்திரமே பயணிக்க முடியும் எனவும் பஸ் மற்றும் லோரிகள் பின்னத்துவைக்குள் நுழைவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். லொரியை அகற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் விபத்தில் எவருக்கும் பெரிய காயங்கள் ஏற்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர்.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமாரவின் பிரச்சார கூட்டம் வவுனியா கலைமகள் சனசமூக நிலைய மைதானத்தில் இடம்பெற்றது. வவுனியா மாவட்ட அமைப்பாளர் உப்பாலி சமரசிங்க தலைமையில் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதில் தேசிய மக்கள் சக்தியின் கட்சி முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன உலகச் செய்திகள். மத்திய தரைக்கடல் வழியாக இத்தாலிக்கு அகதிகளை ஏற்றிச் சென்ற படகு மூழ்கியதில் 3 குழந்தைகள் உட்பட 21 பேர் கடலில் மூழ்கி மாயமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. லிபியாவில் இருந்து 28 பேர் அகதிகளாக சென்ற படகு இத்தாலியை நெருங்கிய போது சேதமடைந்து கடலில் மூழ்கிய போது கடலில் தத்தளித்த 7 பேர் கடலோர காவல் படையினரால் மீட்கப்பட்டுள்ளனர். காசா போர் நிறுத்தம் மற்றும் எதிர்வரும் நாட்களில் ஹமாஸ் பயண கைதிகளை விடுவிப்பது தொடர்பிலான புதிய திட்டத்தினை முன்வைப்பதில் அமெரிக்கா முனைப்புடன் செயற்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நடவடிக்கையில் அமெரிக்கா, கட்டார் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகள் மத்தியஸ்தம் வகிக்கும் பேச்சுவார்த்தைகளில் ஏற்பட்டுள்ள காலதாமதத்தினை நிவர்த்திப்படுத்துவதன் நோக்கமாக கொண்டு இந்த புதிய முன்மொழிவு முன்வைக்கப்பட்டதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் காசாவில் பிலடெல்பி எல்லைப் பகுதியிலிருந்து படைகளை மீளப்பெற மறுப்பதன் மூலம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியுள்ளதாக கமாஸ் தெரிவித்துள்ளது. அத்துடன் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் காரணமாக நேற்று மாத்திரம் 18 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிப்பதுடன் காசா மீதான இஸ்ரேல் போர் காரணமாக 40,861 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 94,398 பேர் காயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
தொடர்பான விளையாட்டுச் செய்திகள். 2003ஆம் ஆண்டுக்கு பின்னர் முதல் முறையாக பாலண்டி ஓர் விருதுக்காக பரிந்துரைக்கப்பட்ட வீரர்கள் பட்டியலில் லியோனல் மெஸ்ஸி மற்றும் கிறிஸ்டியானோ ரொனால்டோ இடம் பிடிக்கவில்லை. செப்டம்பர் 4 அன்று வெளியிடப்பட்ட விருதுக்கான பட்டியலில் 30 வீரர்கள் இடம்பெற்றுள்ளதால் முன்னணி கால்பந்து நட்சத்திரங்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. மெஸ்ஸி 2023 தனது கடைசி வெற்றியின் மூலம் 8 முறை இந்த விருதை வென்றுள்ளார். மறுபுறம் ரொனால்டோ 5 முறை மதிப்புமிக்க விருதை வென்றுள்ளார். தற்போது அல் நாசருடன் சவுதி புரோ லீக்கில் விளையாடி வரும் போர்த்துகல் சூப்பர் ஸ்டார் ரொனால்டோ 2004 முதல் 2022 வரையில் தொடர்ச்சியாக பப்லோன் டி ஓர் பட்டியலில் இடம் பிடித்துள்ளார். மெஸ்ஸி 2006ஆம் ஆண்டில் விருதுக்காக தனது முதல் பரிந்துரையை பெற்றார். புதன்கிழமை வெளியிடப்பட்ட 30 பேர் கொண்ட இறுதிப் பட்டியலில் Jude Bellingham, Kylian Mbappe, Toni Kroos மற்றும் வினிசியஸ் ஜூனியர் ஆகியோர் குறிப்பிடத்தக்க வீரர்களாவார்கள். T20 cricket வரலாற்றில் மிக குறைந்த ஓட்டங்களை பெற்று மொங்கோலியோ அணி மோசமான சாதனையை படைத்துள்ளது. சிங்கப்பூர் அணிக்கு எதிராக T20 உலகக்கிண்ண ஆசிய ஏ போட்டியில் தகுதிச் சுற்றில் 10 ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்து மொங்கோலியோ அணி மோசமான சாதனையை படைத்துள்ளது. இதன் மூலம் ஆடவர் T20 போட்டியில் பெற்றுக்கொண்ட குறைந்த ஓட்டங்கள் மொங்கோலியோ சமன் செய்தது. கடந்த ஆண்டு ஸ்பெயினுக்கு எதிராக ஐல் ஆஃப் மேன் பதிவு செய்த இந்த மோசமான சாதனையை மொங்கோலியோ சமன் செய்திருந்தது. 11 ஓட்டங்கள் என்ற இலக்கு தூரத்தில் சிங்கப்பூர் அணி 5 பந்துகளில் ஒரு விக்கெட் இழந்து வெற்றி பெற்றது. எவ்வாறாயினும் மொங்கோலியா விளையாடிய 4 போட்டிகளிலும் தோல்வியடைந்தது. புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ளது. சிங்கப்பூர் அணி சார்பாக ஹர்ஷா பரத்வாஜ் 4 ஓவர்களில் 3 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 6 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். இது T20 போட்டிகளில் பதிவு செய்யப்பட்ட இரண்டாவது சிறந்த பந்துவீச்சாகும். மொங்கோலியோ அணியின் 5 வீரர்கள் ஓட்டங்கள் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
எடின்பர்க்கில் புதன்கிழமை நடைபெற்ற ஸ்கொட்லாந்துக்கு எதிராக T20 cricket போட்டியில் ஆஸ்திரேலியா முதல் 6 ஓவர்களில் 113 ஓட்டங்களை எடுத்தது. சர்வதேச T20 cricket அரங்கில் பவர் பிளேயில் ஒரு அணி எடுத்த அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை இதுவாகும். ஸ்கொட்லாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஆஸ்திரேலியா கிரிக்கெட் அணியானது 3 போட்டிகள் கொண்ட T20 cricket தொடரில் விளையாடி வருகின்றது. இதில் புதன்கிழமை மாலை எடின்பர்க்கில் நடந்த முதல் போட்டியிலேயே ஆஸ்திரேலியா அணி இந்த சாதனையை பதிவு செய்துள்ளது. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய ஸ்கொட்லாந்து 20 ஓவர்கள் நிறைவில் 9 விக்கெட் இழப்புக்கு 154 ஓட்டங்களை எடுத்தது. பின்னர் சேசிங் செய்த ஆஸ்திரேலியா 9.4 ஓவர்களில் 3 விக்கெட் இழப்புக்கு 156 ஓட்டங்களை எடுத்து வெற்றி இலக்கை கடந்தது. போட்டியில் ஆஸ்திரேலியா அணி சார்பில் டிராவிஸ் ஹெட் 25 ஓவர்களில் 80 ஓட்டங்களை அதிகப்படியாக எடுத்தார். இரு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது போட்டி எடின்பர்க்கில் நாளை ஆரம்பமாக உள்ளது.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.